தெலுங்கானாவில் நடிகர் ராஜ் தருண் மீது அவரது முன்னாள் காதலி கொடுத்த புகாரில் எஃப் ஐ ஆர் பதிவு செய்யப்பட்ட நிலையில் தற்போது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. என்ன நடந்தது என்பதை காணலாம்.
Assetry Homes launching Crown at Chromepet two and three B H K eighty seven லேக்ஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆனா செப்டம்பர் தேர்ட்டீன்த் டு பிப்டீன்த்துக்குள்ள புக் பண்ணா எயிட்டி ஃபோர் லேக்ஸ் மட்டும் தான். இந்த மூணு நாளுக்குள்ள புக் பண்ணுங்க, மூணு லட்சம் சேவ் பண்ணுங்க. Assetry Homes in Crown Chromepet. For bookings call nine double four double four five six zero eight seven.
Telugu நடிகை லாவண்யா தன்னை திருமணம் செய்து கொண்டு நடிகர் ராஜ் தருண் ஏமாற்றியதாக கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பரபரப்பு புகார் அளித்தார். பதினோரு ஆண்டுகள் ஒன்றாக பழகிவிட்டு பல முறை கருக்கலைப்பு செய்ய ராஜ் தருண் கட்டாயப்படுத்தியதாகவும் லாவண்யா புகார் அளித்திருந்தார். அதோடு நடிகர் மல்வி மல்ஹோத்ராவுடன் புதிதாக காதல் மலர்ந்ததால் தன்னை ராஜ் தருண் கைவிட்டதாக அவர் பேட்டியளித்தது தெலுங்கு சினிமாவில் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதோடு கருக்கலைப்பு செய்ததற்கான ஆதாரங்களையும் அவர் போலீசிடம் கொடுத்திருந்தார். இதனால் ராஜ் தருண் மீதான குற்றச்சாட்டுக்கு ஆதாரம் கிடைத்ததால் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். அதே சமயம் லாவண்யாவுக்கும் தனக்கும் திருமணம் நடக்கவில்லை என ராஜ் தருண் விளக்கமளித்தார். ஆகஸ்ட் மாதம் அவருக்கு தெலுங்கானா உயர்நீதிமன்றம் நிபந்தனையுடன் கூடிய முன்ஜாமீன் வழங்கியது. தற்போது அவர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ள நிலையில் ஜாமீன் கிடைக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். பதினோரு ஆண்டுகளாக தன்னுடன் ராஜ் தருண் சேர்ந்து வாழ்ந்ததாகவும் குடும்பத்தினர் மத்தியில் ரகசிய திருமணம் நடந்ததாகவும் ஆனால் அதை தற்போது அவர் மறைப்பதாகவும் லாவண்யா கண்ணீர் மல்க சில மாதங்களுக்கு முன்பு பேசியிருந்தார். இப்போது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ள நிலையில் இந்த வழக்கின் விசாரணை சூடுபிடித்துள்ளது. மல்வி மல்ஹோத்ராவும் அவரது சகோதரரும் லாவண்யாவை மிரட்டிய புகாரும் உள்ளதால் மல்வியும் இந்த வழக்கில் சிக்க வாய்ப்புள்ளது குறிப்பிடத்தக்கது.